ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கலவரமாக போக போகுது, அது சுவாரஸ்யமாகவும் போக போகுது அப்படின்னே சொல்லலாம். யாருக்கு கலவரம் அப்படின்னா நம்ம ராஜிக்கு தான் அப்படின்னே சொல்லலாம். malli மல்லியாகவே வந்துட்டு மலர்ந்திருக்காங்க இப்போ தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக நம்மளுக்கு கொடுக்க இருக்காங்க நம்ம சன் டிவி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு malli வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்து அவர் கணவராக நினச்ச விஜய் வந்துட்டு நிறைய விதத்தில் ஹர்ட் பண்ணாங்க. ஹர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு அனுப்புனாங்க. ஃபைனலாக வீட்டை விட்டு வர்றதுக்கு முழு மனசோட சம்மதிச்சு வெளியில் வந்த டயத்தில் ஃபுல்லாக எடுத்துக்கோடி அப்படிங்கிற மாதிரி ராஜி அள்ளி கொடுத்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ உனக்கு வந்து சொத்துக்கள் தானே தேவை, நீயே வச்சுக்கோ, எனக்கு என் புருஷன் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி கடவுளே அப்படின்னு சொல்லி அள்ளி கொடுக்குற மாதிரி வந்து மல்லிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ malli வந்து மல்லிகையாக வந்து மலர்ந்திருக்காங்க விஜயை வந்து கையோட கொடுத்ததுனால அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து திரும்பவும் நான் இதை விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி வந்து நம்ம ராஜி வந்து பண்ணத்தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பட்டனும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ malli வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மலர்ந்துருக்காங்க. விஜய் வந்து அவங்க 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 பெரியம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அங்கே விருந்தே வந்து கொடுக்குறாங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்லலாம். என்னெல்லாம் அவங்க பண்ண நினைக்கிறாங்களோ வந்து ஆத்மாத்மமாக அவங்க பண்ணுறாங்க. malli மட்டும் பண்ணுறது கிடையாது, அன்னபூர்ணி அம்மாவும் வந்துட்டு முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியே விஜய் கிட்ட வந்து நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்துட்டு ஒரு பெரிய ராஜா மாதிரி மதிக்கிறது, அவங்க வந்து மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணதான் செய்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு இனியும் வந்துட்டு எனக்கு வந்து பிடிக்காத மாதிரியே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி தகட்டி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பழைய விஜய் மாதிரி என்னை வந்து ரொம்பவே தாங்குறீங்க, தனியாக தட்டு கொடுக்குறீங்க, அண்ட் then வந்து malli வந்து எனக்கு கை கால் ஒரு கப்பில் தண்ணி எடுத்து கொடுக்குறா, டவல் எடுத்து கொடுக்குறா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையும் உங்களை மாதிரி கருதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லதான் செய்கிறாங்க. ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனசில் நினச்சிட்டு இருக்கிறது மல்லிகிட்ட சொல்லிடணும், அவர் ரொம்பவே வந்து எங்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த டயத்தில் சொன்னால் malli எப்படி எடுத்துப்பா அப்படின்னு வந்து அவருக்கு புரியல. ரொம்ப நாளாக இது வந்து அவர் சொல்லணும்னு வந்து malli நினச்சிட்டு இருக்கிறது விஜய் மனசுல வந்துட்டு மலர்ந்து இருக்கு. ஸோ அது எப்போ வந்துட்டு அள்ளி கொடுக்க போறாருன்னு தான் தெரியல. ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ராஜி வந்து பயங்கர ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு முன்னாடியே வந்துட்டு சவால் பண்ணிட்டு போறாள், அவளை பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் கம்பெனியும் வந்துட்டு ராஜி ராஜி இதுதான் அப்படின்னு வந்து ஊர்ஜிதம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த தகவல் தெரிஞ்சவனே வந்துட்டு நான் வச்சு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து களத்தில் இறங்க போறாங்க அப்படின்னே தெரியுது. ஸோ அவங்க மட்டுமா களத்தில் இருக்குவாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து கை கோத்துட்டு நிற்கிறாங்க. யாருன்னா vijay malli. ஸோ அவங்களும் வந்து களத்தில் இறக்கிடுவாங்க. இன்னியெல்லாம் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு தான் செய்ய போகிறாங்க. ஸோ அது எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
malli வந்து ஒரு காஃபி வந்து டீயோ காஃபியோ கொடுக்குறாங்க விஜய்க்கு. அது வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இது என்ன நினச்சிட்டீங்க, இது வந்து வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இதை குடிச்சிங்க அப்படின்னா பிபி வராது, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ப்ரெஷர் வராது, ரத்த சோர்வு எந்த ஒரு விஷயங்கள் வந்து ஏற்படாது அப்படின்றாங்க. ஸோ இது குடித்தா மட்டும்தானா வந்துட்டு நீங்கள் சொன்னாலே ஆகாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல வராரு விஜய். இந்த நிலையிலும் வந்து அன்னபூர்ணி அம்மா அவங்க மனசில் நினைக்கிற ஏக்கம் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் அவங்க பிரிஞ்சிருந்தாங்க, நிறைய தடங்களை கொடுத்த கடவுளே, ஆனால் இப்போ தான் வந்து malli மனசை புரிஞ்சுட்டு அவர் வந்து பிரிஞ்சு வந்திருக்காரு. ஸோ இன்னியாவது அவங்கள வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சந்தர்ப்பம் வந்துட்டு அவங்க மட்டும் கிடையாது, எல்லா வியூவர்ஸும் அதுதான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆனால் நல்ல நல்ல சந்தர்ப்பமாக தான் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோகத்தில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது கூட நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இனி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் நினச்ச கருத்துக்களை எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my YouTube friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.